ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Tamil kuruvi. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, எங்கட அதாவது தொண்ணூறு கிட்ஸ் எங்கட இந்த பொருட்கள்லாம் பார்க்க போகிறோம். இது வந்து டெல்டா டோப்பி. நாங்கள் முந்தைய ஆசை ஆசையாக வாங்கி சாப்பிட்ற டெல்டா டோப்பி. இது வந்து அந்த பிஸ்கட்டு. இது வந்து நல்ல டேஸ்ட், கலர் கலராக இருக்குது. இந்த கலருக்கு சண்டை பிடிப்போம் முந்தி, அந்த பிஸ்கட் தான் இது. இதுதான் எங்களோட தொண்ணூறு கிட்ஸ் பிடிச்ச சாப்பாடு. இது ரஸ்க், செம்ம டேஸ்டாக இருக்குது இந்த ரஸ்க். இது மடத்தல்.
இருப்பது
இது வந்து நைன்டிஸ் கிட்ஸ் நைஸ். இது கலர் கலராக இருக்கு, நைஸோ.
இது கலர் கலரா இருக்கும், வட்டமா பீட்சா மாதிரி.
ம்
பீட்சா தான் நல்லா.
இது வந்து தனிப்பென கல். இது வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இது ஒரு கொய்யாக்கா. அப்பா அப்பா எனக்கு கொய்யாக்கா நான் சாப்பிட்டேன், சாப்பிட போறேன். இது வந்து கூழாம்பழம். இது குறும்பட்டை. இது தேங்காயில இருந்து வரும். இதான் பெருசா தேங்காய் மாதிரி வரும். கழுவிட்டு சாப்பிடுறோம்.
நீ உன்னோட பார்த்தா
புழுந்திருக்கு.
இதான் குறும்பட்டை.
நீ வெளுத்துறாய்.
இதுதான் வந்து பெருசாகி தேங்காயாக வரும். தென்னை மரத்திலிருந்து இது விழுந்திருக்கு. இது வந்து தனிப்பென கல். இது வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ, புளிக்குது. அது நேரம் கொஞ்சம் போயிட்டு அதில் கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கு. நார்மலாக தனிப்பென கல்லாண்டா இனிக்கும், ஆனால் இது கொஞ்சம் புளிக்குது. இறால் வடை. இதுதான் ஸ்ரீலங்காவில் இறால் வடை. இந்த இறாலை வச்சு ஒரு வடை.
இது பனையிலிருந்து வருது. இது பனங்காய் ப- என்ன சாப்பிட?